ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நம சிவாய. இந்த பதிவில் நம்ம சிவபெருமானுடைய நடனத்தினாலே இந்த உலகம் முழுவதும் இயக்கப்படுகின்றது. சிவன் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே அப்படின்ற உண்மையை நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய மிக அற்புதமான திருமந்திர பாடல், திருமூலர் அருளிய பாடல். இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் நூற்றி மூன்று. வேதங்களாட மிகு ஆகமமாட கீதங்களாட கிளர் அண்டம் ஏழாட பூதங்களாட புவனம் முழுதாட நாதம் கொண்டாடினான் ஞானானந்த கூத்தே. சிவபெருமான் நாதத்தை கொண்டு, நாத தத்துவத்தை கொண்டு ஞானானந்த கூத்தை ஆடுகின்றார். ஒருவன் மு ஞானத்தை முழுமையாக பெற்றான் என்றால் அதனுடைய விளைவு என்ன? அவன் ஆனந்தத்தில் திளைப்பான். அந்த ஞானானந்த கூத்தை சிவபெருமான் நடத்துகிறார். இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். கூத்து என்பது பொதுவாக நடனம், நடனம் மட்டுமே கூத்து இல்லை. சிவபெருமான் இயக்குகின்ற இயக்கங்களும் அவருக்கு அது கூத்து, அது விளை அவருக்குடைய விளையாட்டு. இப்போ நம்ம எளிமையா புரிஞ்சுக்கணும்னா, சிவபெருமான் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்ற முன் மும்மூர்த்திகளை உருவாக்கி அவர்களுக்கு படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற தொழில்களையும் கொடுத்து அவர்கள் மூலமாக இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்றார். அதுவே அவருக்கு ஒரு கூத்து தான். அந்த விளையாட்டு, அந்த கூத்து எதற்கு? அவர் ஏன் நடனம் ஆடுகிறார்? இந்த உலகத்தை இயக்குவதற்காக நம்ம சொன்னோம். அது எப்படி ஓன்னா பார்க்கலாம். வேதங்கள் ஆட, வேதங்கள் அவருடைய சிவபெருமானுடைய கூத்தினால் வேதங்கள் ஆடுகின்றன. அதாவது வேதங்கள் இயங்குகின்றன. அதாவது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் எல்லாமே அவை அவைகள் அதனுடைய பலனை தரும்படி இயக்க இயக்கப்படுகின்றன. அதுதான் வேதங்கள் ஆட. மிகு ஆகமம் ஆட, வேதத்தின் மிகுதியாக வரப்பட்ட ஆகமங்கள் அதுவும் இயங்குகின்றன. ஆகமங்கள்னா என்ன? நம்ம கோவிலுக்கு போறோம், கடவுளை வணங்குறோம். எப்படி வணங்கணும் அப்படின்ற ஒரு வழிமுறைகள் இருக்கு இல்லையா? கோவில்லாம் எப்படி கட்டணும்னு ஒரு வழிமுறைகள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் ஆகமங்கள்னு சொல்லப்படுகிறது. இந்த ஆகம விதிப்படி நம்ம செய்கிற செயல்கள் எல்லாமே நமக்கு பலன் கொடுக்கணும். அதுக்கு அவை சரியான முறையில் இயங்க வேண்டும். அதை பண் அதை செய்பவர் யாரு? சிவபெருமானுடைய கூத்து, சிவபெருமானுடைய நடனம். அதன் பிறகு கீதங்கள் ஆட. கீதங்கள்னா என்ன? சிவ பரம்பொருளை போற்றி புகழ்ந்து இனிமையாக பாடுகின்ற பாடல்கள், உயர்ந்த பாடல்கள், உயர்ந்த கருத்துடைய பாடல்கள். அந்த பாடல்கள்லாம் நம்ம பொதுவாக கீதங்கள்னு சொல்ல முடியும். இப்போ நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கணும்னா தேவாரம், திருவாசகம், திரு அருட்பா, திருப்புகழ் இதெல்லாம் அதில் அடங்கும். இந்த கீதங்கள் இயங்குகின்றன சிவபெருமானுடைய கூத்தினால்.
நம்ம எல்லோரும் அந்த மாதிரி பாடலை பாடி கடவுளை வணங்குறோம். அப்படி வணங்கும்போது நமக்கு பலன் கிடைக்கணும் இல்லை? அந்த பலன் கிடைக்க வைக்கிறது சிவபெருமானுடைய கூத்து. அந்த சிவபெருமான் கூத்தின் மூலமாக வேதமும் ஆகமமும் கீதமும் எல்லாம் சரியான முறைப்படி இயக்கப்படுகின்றன. ஆகவே நமக்கு அந்த பலன் கிடைக்கும். ஒன்று. அடுத்தது என்ன சொல்றார்? கிளர் அண்டம் ஏழாட. அண்டம் ஏழு அண்டங்கள் இருக்கு நம்மளுடைய திருமூலர் பாடல் படி. அந்த ஏழு அண்டங்களும் ஆடுது. அண்டம்னா என்ன? பிரபஞ்சம். அதாவது உலகம் முழுவதும் அங்க இருக்கிற நட்சத்திரங்கள், விண்மீன்கள், கோள்கள், அந்த அண்ட வெளி எல்லாம் சேர்ந்தது தான் பிரபஞ்சம். அதுதான் அண்டம். அந்த மாதிரி ஏழு அண்டங்கள் இருக்கிறதா இந்த பாடல் பிரகா மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த ஏழு அண்டங்களும் ஆடுதான். அண்ட கிளர் அண்டம் ஏழாட. அடுத்தது பூதங்களாட. பூதங்கள், பஞ்சபூதங்கள், பஞ்சபூதங்கள் இயங்குகின்றன. வானம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்று சொல்லக்கூடிய இந்த அஞ்சு பஞ்சபூதங்களும் ஐந்து பூதங்களும் அவை அவைகள் அவ அவற்றின் வேலையை செய்கின்றன, சரியான முறையில் செய்கின்றன. அப்படின்னா அந்த பஞ்சபூதத்தினால் உருவான நம்மை போன்ற மனிதர்களும் அவங்கவுங்க வேலை செய்யணும், அவங்கவுங்க இயங்க இயங்கலாம், சரியான முறையில் அவங்க வேலை செய்யலாம். அதை செய்பவரும் சிவபெருமான், சிவபெருமான் அவருடைய நடனம். பூதங்களாட புவனம் முழுதாட. அண்டம் ஆடுது, அண்டம் இயங்குது, பஞ்சபூதங்கள் இயங்குகின்றன, பஞ்சபூதத்தால் ஆகப்பட்ட நம்ம போன்ற மனிதர்கள் இயங்குகின்றார்கள். ஆகவே இந்த உலகம் முழுதும் இயங்கித்தான் ஆகணும். புவனம் முழுதாட எல்லாம் இயங்குகின்றது. அதாவது இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுட்டு இருக்கோம்னா, முதல் மூணுல சிவபெருமானை வணங்கக்கூடிய மந்திர மந்திர விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா இயக்கப்படுகின்றன சிவபெருமான் நடனத்தினால். அதாவது என்னென்ன மந்திரங்கள்? வேதம், ஆகமம், கீதம். அதன் பிறகு இந்த உலகமே ஆடுது. அண்டம், பஞ்சபூதம், புவனம் எல்லாமே இயங்குகின்றது, எல்லாமே ஆடுது. சரி, மொத்தமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் இந்த பாடல்ல? சிவபெருமானுடைய நடனத்தினால் இந்த உலகம் முழுவதும் இயக்கப்படுகின்றது. சிவன் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே. அது தெரிஞ்சு நமக்கு என்ன பலன்? ஏன் இந்த பாடல் நம்ம பாடணும்? இந்த பாடல் நம்ம பாட பாட நம்ம மனசுக்குள்ள என்ன வரும்? சிவபெருமானே எல்லாவற்றிற்கும் காரணம், நம்ம சிலர் நம்ம சொல்லிட்டு இருப்போமே, இதை நான் சாதித்தேன், இதை நான் சாதித்தேன்னு சொல்லி, அது கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு சொல்லி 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 நமக்கு அந்த அகங்காரம் வருதே, அந்த அகங்காரம் நம்ம விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஓடும். ஏன்னா இந்த பாடலை பாடலை பாட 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 நம்ம தெரிஞ்சுக்கிறது சிவபெருமான் இந்த உலகத்தை இயக்குகின்றார், அந்த பரம்பொருள் இயக்குகின்றது இந்த உலகத்தை. நம்ம என்ன பண்றோம், அவர் மூலமா நம்ம ஏதோ ஒரு சில வேலைகள் செய்திருக்கும் போல தெரியுது அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். ஆகையினால இந்த அகங்காரம் நம்ம விட்டு ஓடிவிடும், நான் என்ற அகந்தையும் ஓடிவிடும். ஆகவே இது இது ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமான பாடல். சிவனுடைய நடனமே, சிவனுடைய அசைவே, அவருடைய இச்சையே இந்த உலகம் முழுவதும் இயக்கிக் கொண்டிருக்கின்றது. சிவன் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே. அந்த சிவம் நமக்கு மனசுக்குள்ள வந்து நடனமாக நடமாட ஆரம்பிச்சார்னா நமக்கு இந்த அகந்தை முழுவதுமாக ஓடி போயிடும். ஆகவே இந்த பாடல் மிக மிக முக்கியமான பாடல். பாடலை பார்க்கலாமா? வேதங்களாட மிகு ஆகமமாட, கீதங்களாட கிளர் அண்டம் ஏழாட, பூதங்களாட புவனம் முழுதாட, நாதம் கொண்டாடினான் ஞானானந்த கூத்தே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவமயம்.